வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 1 ஜூன் 2024 உங்களுக்காக இன்றைய வானிலை நிகழ்வை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வில் இருக்கக்கூடிய மாற்றம் என்ன அப்படின்னா, தென்மேற்கு பருவமழை காற்று சற்று வலு குறைந்து இருப்பதனால அது முன்னோக்கி செல்வதில் சற்று தாமதம் ஏற்படும். அதே நேரத்தில் வடகிழக்கு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப அலைக்காற்று வட தமிழகத்தை ராயலசீமா ஊடாக பயணிப்பதனால வட தமிழகத்துல இன்றும் ஒரு நாள் அதிகப்படியான வெப்பநிலை இருக்கக்கூடும். நாளை முதல் வெப்பம் படிப்படியாக வட தமிழகத்திலையும் குறைவதை நாம் பார்க்கலாம். இன்றைய அதிகபட்ச வெப்பநிலை வட தமிழக கடலோர பகுதிகளில் 100 முதல் 105 டிகிரி வரையிலும் அதிகபட்ச வெப்பநிலை இருக்கலாம். அது திருத்தணி, வேலூர், அரக்கோணம் இந்த பகுதிகளில் 110, 111 டிகிரி வரையிலும் அதிகபட்சமான வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளிலையும் இன்று சதமடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். மற்ற ஏனைய உட்புற பகுதிகள் இயல்பை ஒட்டிய வெப்பநிலையே தொடர்ந்து நீடிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்க இந்த வானிலை படிமத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வலிமை குறைந்த ஒரு மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு அப்பால் இருக்கிறது. இதன் காரணமாக காற்றின் ஊடுருவல் ஏற்படும் காரணமாக தமிழகத்திலே இன்று வெப்பச்சலன மழை பரவலாக இருப்பதற்கான வாய்ப்புகள். சில பகுதிகள் இன்று எங்கெங்க அப்படின்னா நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி, கம்பம், போடிநாயக்கனூர், சிவகங்கை, ராமநாதபுரம், நீலகிரி மாவட்டம், ஊட்டி, ஈரோடு, திருப்பூர், வால்பாறை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஒசூர், திருப்பத்தூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் இன்று பரவலாக மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகும். அதான் திருத்தணி இந்த பகுதிகள்லாம் திருவள்ளூர்ல வந்துடும். அதே நேரம் Chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர் இந்த பகுதிகள் மற்றும் திருச்சி, கரூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை மாவட்டமாகட்டும், தென்காசி, தூத்துக்குடி மாவட்டமாகட்டும், மேகமூட்டத்துடன் கோவை மாவட்டம் உள்பட மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசானது அல்லது மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் திருவாரூர் கடலோர மாவட்டங்களாகட்டும், நாகப்பட்டினம் கடலோர மாவட்டங்களாகட்டும், நம்ம தஞ்சாவூர் கடலோர பகுதிகளாகட்டும் சில பகுதிகளில் நம்ம லேசான மழை அல்லது மிதமான மழை நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். நாளை இன்னும் அதிகமான பகுதிகளில் மழை பதிவாகும். இடிச்சரண மழை பொறுத்த வெப்பச்சலன மழை பொறுத்தவரையும் ஒரு சில பகுதிகளில் இன்று பதிவானால் நாளை ஒரு சில பகுதிகளில் பதிவாகும். அது மாதிரியான நிலைமை தான் இருக்கும். ஆகையால எங்க தாலுக்கால மழை பெய்யல அப்படின்னு நீங்க கேட்காதீங்க, நாங்கள் பரவலாக தான் இந்த வானிலையை கொடுக்க முடியும். அதே நேரத்தில் கேரளாவில் பொறுத்தவரையிலும் திருவனந்தபுரம், கொல்லம், ஆலப்புழா கடலோர மாவட்டங்கள், பத்தனம்திட்டா உட்புற பகுதிகள், ரன்னி, லாகா இந்த பகுதிகள் இன்று கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை. அதே நேரம் இடுக்கி மற்றும் எர்ணாகுளத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், மூணாரின் கீழ்ப்பகுதிகள், வால்பாறை இந்த பகுதிகள் இன்று கனமழை, நெரியமங்கலம் இந்த பகுதிகளில் கனமழை இருக்கக்கூடும். இடுக்கி, கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், பத்தனம்திட்டாவின் உட்புற பகுதிகள், கொல்லம் உட்புற பகுதிகள், திருவனந்தபுரம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, காசர்கோடு, கண்ணூர் பகுதிகளில் பரவலாக மிதமானது மழை, சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கக்கூடும். கர்நாடகாவில் பொறுத்தவரையும் இன்னைக்கு பெங்களூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. தும்கூர், மாண்டியா, மைசூர், சாம்ராஜ் நகர், கொடகு, அசன், சிக்மகளூரு, தட்சிண கன்னடா, உடுப்பி, ஷிமோகா, உத்தரகண்டா, கோவா மாநிலங்களிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை பரவலாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் இன்றைய வானிலை அறிக்கை. தொடர்ந்து இந்த வெப்பச்சலன மழை அடுத்த ஒரு சில நாட்களுக்கு நீடிக்க இருக்கிறது. சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க இருக்கிறது. தொடர்ந்து நம்ம வானிலையை கவனிச்சு வாங்க, உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து உங்களுக்கு வானிலை பற்றின அப்டேட்டுகள் வேணும்னா நம்முடைய வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, நம்முடைய Facebook வலைத்தளத்தையும் பின்பற்றுங்கள், நம்முடைய யூடியூபையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.